இன்றைக்கி ஹாலிடே, குழந்தைங்க லேட்டாக தான் எழும்புவாங்க. நான் ஆத்துக்காரரும் காலையில் எயிட் தேர்ட்டிக்கே எழும்பி சாப்பிட்டாச்சு. ஆப்பமும் சட்னியும் வச்சுருந்தேன். நான் ஆப்பம் இந்த மாதிரி தோசைக்கல்லே வச்சுருவேன். அது ஈஸியாகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் வரும். லைட்டாக அந்த மாதிரி மூடி வச்சாலே போதும். குழந்தைங்க லேட்டாக தான் எழும்புனாங்க. எழும்பி சாப்பிட்டுட்டு விளையாட தொடங்கியாச்சு. படிக்க சொன்ன அப்புறம் கேட்காம கேரம் போர்டு எடுத்து விளையாடிட்டு இருக்காங்க. சரி கொஞ்ச நேரம் அப்படியாவது இருந்து விளையாடட்டுமே அப்படின்னு விட்டுட்டேன். ரெண்டு நாளும் பண்ணுற அநியாயம் இருக்கே லீவு நாளில். இங்கே பாருங்கள் என்ன பண்ணுறான்னு. காலையில் அவள் எழும்ப லேட்டாச்சுன்னு இவனுக்கு போர் அடிக்குதுன்னு அவளை என்ன வேலை பண்ணுறான் பாருங்க. அவன் மயக்க எடுத்து கத்துன கத்துல ஏன் காது ரெண்டும் ஃபியூஸ் ஆயிடுச்சு. அவள் அசையவே இல்லை பெட்லேருந்து. மலர்களே மலர்களே இது என்ன கனவா, மலைகளே மலைகளே. இந்த நூடுல்ஸ் யார் பண்ணி தந்தாமா?
மம்மி.
இது என்ன நூடுல்ஸ்? நூடுல்ஸ் பேர் சொல்லு.
Woodlock Korean noodles.
நீங்கள் என்ன கொரியரில் இருந்தவங்களாடா?
No, no.
ம் சரி, ரெண்டு பேரும் ஃபஸ்ட் டைம் அந்த நூடுல்ஸ் ட்ரை பண்ணுறீங்க. சண்டை போட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். வாயில் வைங்க, நானும் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன். பெப்சி வேறு ஊற்றி வச்சிருக்கு போல இருக்குது. ஒரு கப் இருக்குது, ஒரு கப்புங்க ஒரு ஆளுக்கு.
அங்க அங்க.
மம்மிக்கு
Jumper, can you break your phone screen?
சரி ஓகே. எப்படி இருக்கும் மனே?
நல்லா இருக்கு.
Wait,
உண்மையாகவே சொல்கிறியா சும்மா சொல்கிறியா? நீ கேட்டு வாங்கினதால நல்லா இருக்குன்னு சொல்கிறியா? உண்மையாகவே நல்லா இருக்காடா?
your shoes.
ஆ, நீ அடம் பிடிச்சி வாங்கினதால நல்லா இருக்குன்னு சொல்கிறியா?
Not really, but
உண்மையாகவே நல்லா இருக்கா? இங்கே பார்த்து சொல்லு மம்மியை.
into a and then
பொய் சொல்கிற மாதிரி இருக்கே. உண்மையாகவே நல்லா இருக்கா? நீ சொல்லு மக்களே, நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
my mum taught me this life
எந்த ஃப்ளேவருமே பெருசாக அதில் இல்லையே, எப்படி நல்லா இருக்கா? எதுவுமே ஆட் பண்ணாமல் நல்லா இருக்கா? ஓ my God.
screw top
All chicken flavor.
a whole front door.
ம் அப்படியா?
இதுல சாஸ் ஃப்ளேக் இருக்கு.
ம் ஓகே. ஆனால் இந்த மாதிரிலாம் நிறைய சாப்பிடக்கூடாதுடா. நீங்கள் ஆசைப்பட்டு ஃபஸ்ட் டைம் கேட்டனால இனிமேல் இந்த மாதிரிலாம் கேட்கக்கூடாது.
சாப்பிடணும்.
ஓகே.
Okay, what are you gonna tell us?
Evening அப்படியே பக்கத்தில் இருக்கிற பார்க்கில் போய் கொஞ்ச நேரம் அவங்கள விளையாட விட்டுட்டு கிரிக்கெட்டும் ஃபுட்பாலும் ப்ளே பண்ணாங்க. அதுக்கப்புறம் அப்படியே வீட்டுக்கு வந்தால் திரும்பவும் படிக்க சொன்னால் அடுத்தும் என்ன பண்ணுறாங்கன்னா, அடுத்து வந்து உடனே ஆக்டிவிட்டி தூக்கி வச்சுட்டு அடுத்து ஆக்டிவிட்டி பண்ணிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். இப்படி தான் பண்ணுவாங்க. படிக்க சொன்னால் ரெண்டு பேரும் ஆக்டிவிட்டி பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது விளையாட போவாங்க. டின்னருக்கு உருளைக்கிழங்கு கூட்டு ப்ளஸ் வந்து சப்பாத்தி கூடயும் லைட்டாக ஸ்மாஷ் பண்ணி உருளைக்கிழங்கு சேர்த்து பிசைஞ்சு பண்ணலான்னு ஒரு ஐடியா பண்ணி வச்சுருக்கிறேன். இன்றைக்கி என்னோட ஹெல்த்தி ட்ரிங்குமே ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன் குடிக்கிறதுக்கு. டிவியில் நமக்கு பிடிச்ச சாங்கை யூடியூப்பில் போட்டு விட்டுட்டு சமையல் பண்ணும்போது அதில் கிடைக்கிற சந்தோஷமே தனி தான். நம்மளோட பிடிச்ச சாங் ஒன்று ஓடிட்டுருக்கு. இந்த டே இப்படி தான் எனக்கு இன்றைக்கி முடிஞ்சிச்சு. உங்கள் வீட்டில் என்னெல்லாம் பண்ணீங்கன்னு முடிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். நான் டின்னர் ரெடி பண்ணிவிட்டு உட்காந்து சாப்பிட போகிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து பாய்.